வணக்கம் and welcome to Mister Truth and Myth. And நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பிகே. ஸோ இன்றைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜாதகத்தில் புதனோட ஆதிபத்தியம் அதிகமாக இருந்துச்சுன்னா அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்க எந்த கலையில் சிறந்து விளங்குவாங்க, அவங்க வித்தைகளில் அதிக அளவுக்கு ஆர்வம் உள்ளவங்களாக வந்து இருப்பாங்க. ஸோ அதே மாதிரி ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டா அந்த விஷயத்தை முழுமையாக கற்றுக்கணும் அப்படின்னு வந்து நினைப்பாங்க. நார்மலாகவே சொல்லுவோம் கற்பூர புத்தி பாவனுக்கு அப்படின்னு. ஸோ நம்ம ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்தோம்னா அது சீக்கிரமாகவே வந்து கற்றுக்கக்கூடிய நபர்கள் இந்த புதனோட ஆதிபத்தியத்துக்கு கீழே வந்துருவாங்க. ஸோ அப்படி புதனோட ஆதிபத்தியம் யார் யாருக்கெல்லாம் நல்லபடியாக இருக்கோ அவங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா என்ன என்ன பண்ணணும், யாரையெல்லாம் நம்பலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ இதற்கு உதாரணமாக ராமாயணத்தையும் எடுத்துக்கலாம், மகாபாரதத்தையும் எடுத்துக்கலாம். ஸோ இவங்கெல்லாம் என்னென்ன பண்ணணும், யாரை நம்பணும், எப்படி வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதன் அப்படின்னாலே வித்தைக்காரகன் அப்படின்னு தாங்க எல்லாருக்குமே வந்து தெரியும். ஏன்னா நம்ம ஒரு வித்தையை கற்றுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக புதன் அப்படிங்கிறவர் நல்லபடியாக இருக்கணும். குரு அப்படின்னா பொதுவாக எல்லா விஷயங்களுக்குமே நம்ம எடுத்துக்குவோமே தவிர ஒரு வித்தையை நம்ம கரெக்டான வழியில வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா அதற்கு இந்த புதன் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியங்க. ஸோ புதன் அப்படின்னா கோமாளி அப்படின்னு கூட வந்து சொல்லுவாங்க. அதாவது அடுத்தவங்களை வந்து சிரிக்க வைக்கிறதும் சிந்திக்க வைக்கிறதும். ஏன்னா கோமாளியோட வேலையே வந்து அதான். இப்போ தான் வந்து தவறுதலாக வந்து அவங்கள சித்தரிக்கிறோமே தவிர கோமாளியோட வேலை என்ன அப்படின்னா நகைச்சுவை காட்டி அந்த நகைச்சுவையில பார்த்தீங்கன்னா ஒரு உள்ளர்த்தம் வச்சு மக்களை யோசிக்கிற வகையில செய்யறது தாங்க வந்து கோமாளி. ஸோ அப்படி கோமாளி அப்படின்னாலும் இந்த புதனை தான் வந்து சொல்லுவோம். சிரிக்க வைக்கணும் அப்படின்னாலும் இந்த புதனை தான் சொல்லுவோம். ஒரு வித்தையை கற்றுக்கணும் அப்படின்னா அந்த வித்தைக்காரகன் யார் அப்படின்னா புதனா தான் வருவார். இளமை கல்வி அப்படிங்கிற வந்து புதனை தான் சொல்லுவோம். ஸோ அப்படிப்பட்ட புதனோட ஆதிபத்தியத்தில் வந்து இருக்கோம் நம்ம. ஸோ நம்ம லைஃப்பில் ஜெயிக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் வந்து இருக்குங்க. ஏன்னா இந்த புதனோட ஆதிபத்தியம் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா எப்பயுமே தான் கூட நண்பர்களை வந்து அதிக அளவுக்கு வச்சுருப்பாங்க. அதிக அளவுக்கு இல்லைனாலும் ஒருத்தரை வச்சிருந்தாலுமே நம்பிக்கையானவங்களை வந்து வச்சுருப்பாங்க. ஸோ இதை புராண காலத்துலேருந்து எடுத்துக்கலாமே. ஸோ புராண காலத்தில் ஃபஸ்ட்டு ராமாயணத்தை வந்து எடுத்துக்கோமே. ஸோ ராமாயணத்தில் ராமர் பார்த்தீங்கன்னா இந்த புதனோட ஆதிபத்தியத்தை கீழே வந்துடுவாங்க. முக்கியமாக வில்வித்தை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அது புதனோட ஆதிபத்தியத்தை கீழே வந்து. ஏன்னா ஒரு இலக்கை வச்சு அந்த இலக்கை நோக்கி நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த புதனோட ஆதிபத்தியத்தை கீழே வந்துருவாங்க. ஸோ ராமருக்கு என்னதான் வந்து அதிக அளவுக்கு வித்தைகள் தெரிஞ்சிருந்தாலும் அதிக அளவுக்கு சக்தி இருந்தாலும் அவரு முழுக்க முழுக்க நம்பின ஒரு விஷயம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்னோட நண்பரான அனுமனை தாங்க வந்து கடைசி வரைக்கும் நம்புறாரு. ஏன்னா அனுமன் என்ன சொன்னாலுமே அவர் வந்து அதை நம்பிக்கையை கேட்பாங்க. அப்போ அந்த நம்பிக்கை அப்படிங்கிறது தான் ராமாயணத்தில் ரொம்பவே முக்கியமாக இருந்துச்சு. கடைசி வரைக்கும் ராமர் கூட நின்று போராடினது யாருன்னா இந்த அனுமர் தான். ஸோ அந்த அனுமரோட துணை இருந்தனால தான் ராமர் வந்து ராவணனையே வெற்றி பெற்று நமக்கு ராமாயணம் அப்படிங்கிறது வந்து கிடைச்சிதுங்க. ஸோ அப்போ ராமர் என்னதான் ஒரு வித்தை மேலே வந்து நம்பிக்கை இருந்தாலுமே தன்னோட நண்பரை வந்து முழு மனசாக நம்பினாருங்க. ஸோ புதனோட ஆதிபத்தியம் இருக்கிறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா நண்பர் அப்படிங்கிறவங்க இருப்பாங்க. அது எல்லாரையுமே வந்து நம்ம வச்சுக்க கூடாது. ரொம்ப நம்பிக்கையான ஒருத்தரை கூடயே வச்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இது ராமாயணத்துல மட்டும் வந்து கிடையாது, இது வந்து நம்ம மகாபாரதத்துலேயுமே நடந்திருக்கு. மகாபாரதத்துல யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அர்ஜுனன் வந்து புதனோட ஆதிபத்தியத்துக்கு கீழே வருவாங்க. ஸோ அவருக்குமே பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் வந்து நம்ம கிருஷ்ணர் தாங்க வந்து நண்பராக இருந்தார். என்னதான் வந்து அர்ஜுனன் வந்து வில்வித்தையில சிறந்தவனாக இருந்தாலும் எல்லா கலைகளையும் கிடையாது. ஏன்னா அவருக்கு நாட்டியம் தெரியும், பாடல் தெரியும், எல்லா விதைகளுமே கற்றுக்கிட்டவராக இருந்தாலுமே தன்னோட நண்பர் என்ன சொன்னாரோ அதை தாங்க கடைசி வரைக்கும் வந்து செஞ்சார். அப்படி நம்பிக்கையான ஒரு ஆள் வந்து இந்த புதனோட ஆதிபத்தியத்துக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இருக்கணும். கண்டிப்பாக அவங்கள வந்து இருப்பாங்க. நான் சொல்றது எல்லா நண்பர்களையுமே வந்து நம்பக்கூடாது. உங்களுக்கு யார் யார் வந்து உண்மையான நம்பிக்கையை வச்சுருக்காங்களோ, நண்பராக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், யாராவது ஒருத்தரை நீங்கள் கண்டிப்பாக வந்து நம்பணுங்க. ஸோ நம்புனீங்க அப்படின்னா அவங்க சொல்கிறபடி நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட லைஃபும் ஜெயிக்கும் அப்படிங்கிறதுக்காக தாங்க இந்த வீடியோ வந்து நம்ம போட்டது. ஏன்னா இந்த புதனோட ஆதிபத்தியத்துக்கு கீழே இருக்கவங்களுக்கு எப்பயுமே ஒரு தயக்கம் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ நம்ம குருவாயிட்டோம் அப்படின்னா நம்ம ஜாதகத்தில் குருவோட ஆதிபத்தியம் அதிகமாக இருக்கும். என்னதான் இருந்தாலும் இந்த குருக்கு ஒரு படி கீழே இந்த புதன் இருக்காரு அப்படிங்கிறனால தனக்கு ஒரு சப்போர்ட் அப்படிங்கிறது எப்பயுமே தேடிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட சப்போர்ட்டாக உங்களுக்கு யார் இருக்காங்களோ அவங்கள வந்து நீங்கள் கூடயே வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உங்களோட வாழ்க்கையில ஜெயிக்கலாங்க. ஸோ புதனோட ஆதிபத்தியம் எனக்கு இருக்குது, ஆனால் எனக்கு ஒரு தயக்கம் இருக்குது, நான் எப்படி இந்த புதனோட ஆதிபத்தியத்தை இன்னும் அதிகமாக்கிக்கிறது, எப்படி புதனை ஸ்ட்ராங் ஆக்கிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் அப்படின்னாலே வந்து கல்விங்க. ஸோ சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு கல்விக்கு, அதாவது படிப்புக்காக நீங்கள் உதவி செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் புதன் அப்படிங்கிறவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருங்க. ஸோ அதே மாதிரி புதன் கிழமைகளில் நவகிரக கோயிலுக்கு போய் புதனுக்கு தனியாக அபிஷேகமும், நம்ம பாசி பயிர் இருக்குது பார்த்தீங்களா, பயிர் வகைகள் எல்லாமே பிடிக்கும். அதில் முக்கியமாக பாசி பயிர், ஏன்னா புதனுக்குரிய நிறம் பார்த்தீங்கன்னா பச்சைங்க. ஸோ அதை வந்து வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா புதனோட ஆதிபத்தியம் உங்களுக்கு அதிக அளவுக்கு கிடைக்கும். புதன் உங்களோட ஜாதகத்தில் ஸ்ட்ராங்காக வாருங்க. ஸோ இதுதான் புதனுக்கு நம்ம செய்ய வேண்டிய விஷயம். ஸோ இதை வந்து நீங்கள் கரெக்டாக கடைபிடிச்சிங்க அப்படின்னா புதன் யார் யாருக்கெல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க லைஃப் எல்லாமே ரொம்பவே நல்லபடியாக இருக்குங்க. ஸோ இது இப்போ நான் எதற்கு சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் அண்ணன் இருக்கார் பார்த்தீங்களா, அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அவரோட jathagam எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஆல்ரெடி நம்ம வீடியோவை போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க்கை உங்களுக்கு மேலே நான் ஐ பட்டனில் கொடுக்குறேன், அதை செக் பண்ணிக்கோங்க. ஸோ அவருமே பார்த்தீங்கன்னா இந்த புதனோட ஆதிபத்தியத்துக்கு கீழே தாங்க வர்றாரு. ஏன்னா அவர் பிறந்த லக்னம் பார்த்தீங்கன்னா புதனோட லக்னமான கன்னி லக்னத்தில் வந்து பிறந்திருக்காரு. அந்த புதனும் பார்த்தீங்கன்னா சூரியன் கூட சேர்ந்து அஸ்தங்கமாகி உட்காந்துருக்கிறது யோகத்தை தான் கொடுக்கும். அந்த புதனும் பார்த்தீங்கன்னா ஆட்சியாகி வேற உட்காந்துருக்காருங்க. ஸோ அப்போ இவருக்குமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து முழு மனசாக நம்பக்கூடிய ஒரு நண்பர் அப்படிங்கிறது வந்து கிடப்பாரு. அந்த நண்பர் கூட சேர்ந்து இவர் எல்லா விஷயங்களும் கலந்து டிஸ்கஸ் பண்ணி முழு மனசாக நம்பிக்கையாக செஞ்சாரு அப்படின்னா கண்டிப்பாக அவர் அரசியலில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிக அளவுக்கு இருக்குங்க. இனிமேல் தான் அந்த நண்பர் கிடப்பானா அப்படின்னா ஆல்ரெடி அவருக்கு வந்து கிடைச்சிருப்பாரு. அவர் சொல்றதை தான் இவர் கேட்டுக்கிட்டு இருப்பாரு. என்னதான் தான் மேலே நம்பிக்கை இருந்தாலும் தனக்கு உண்மையானவங்க பக்கத்தில் இருந்தாங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய பலம் அப்படிங்கிறது இந்த புதனோட ஆதிபத்தியத்துக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு எப்பயுமே அந்த ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது இருக்குங்க. ஸோ இந்த விஷயம் ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக வந்து நம்ம போட்டதான். ஸோ இதை வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்கள், புராணங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.